உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மரியை விரித்தால் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தவழ நிலவது செங்கடலும்
தவறும் நிலவும் சங்கரனும் தலைகள் பதிக மணி மகுடம்,
பாடும் கலை கூடம் கொண்டது எனது
குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக,
இறைவன் இருப்பதை
ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ ஆ ஆ.
தீயினால் சுட்டப்புண் உள்ளாரமாகாது, நாவினால் சுட்டவடு. நானோ ஒரு ஏழ்மை குடியில் பிறந்து என்னோட பெயரோ ராஜா. என் காதலி ரோஜாவை சந்திக்க வேண்டும். ரோஜா அடைக்கரைக்களி சோலை குயில் ஒண்ணு ஏன் பாடுது, பாடி பறந்தது தேடி திறந்தது உறவுன்னு சொல்ல யாரும் இல்லை, வந்திடவா வினை வந்து தந்திடவா நீ இருந்தால் அங்கே நான் வருவேன். அடி என்று வாடாத இந்த மனம் நான் என்று சேராத இந்த வனம். ஆடி பறந்தது தேடி திரிந்தது நான் உன் பாதை ஒன்று பிடிவாடி வந்ததம்மா. சதிகார கூட்டம் போன பின்னே பிடி வந்து தேடுதம்மா. நீ இருந்தால் அங்கு நான் வருவேன். நீ என்று வாடாத இந்த மனம் நான் என்று சேராத நந்தவனம்.
கொந்தளிக்கும் கடல் சுற்றும் துறவை அதனுடைய கொடியவன் இந்த அரங்க காட்டிலே நான் ஒரு கருத்த முகவி. அனுதினமும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு கடத்தல் செய்யக்கூடிய நான் ஒருவன் மட்டுமே. அப்படி இருக்கையிலே என்னோடு சேர்ந்து இணைந்திருக்கும் நண்பர்களை காண வேண்டும். அவர் யார் என்று பார்க்க வேண்டும்.
ஆடா செவுடியா பையன்,
சொல்றேன், அடிக்கூடாது அடிக்கூடாதுன்னு பாத்துக்கிறேன்.
புது ஜாட்டி இப்பதான்
உண்மைதான் சொல்றேன், அடிக்கூடாது அடிக்கூடாதுன்னு பார்த்தா யாரை தேடி
பா.
சும்மா அடிக்காத, குழந்தை எங்களுக்கு போதும்.
ஏன் எங்க இருக்குது குழந்தா?
ஏறு வேலைக்கு போய்க்கிறவங்க தொட்டில கட்டி போட்டு போய்க்கிறாங்க.
அங்கதான் தொட்டில் காட்டிக்கிறோம்.
என்னவா வம்பு வைக்க போற?
என்னவா உனக்கு தெரியல?
சும்மா அடிக்காத, முட்டை ஓடி போகுது.
ஏன் என்ன முட்டா?
பாம்பு முட்டை ஆயம் வச்சுக்கிறேன்.
முட்டா
அது மூணாம் சனிக்கிழமை தான் குஞ்சு பெருக்கும், நாலாம் சனிக்கிழமெல்லாம் மேய்ச்சலுக்கு கிளம்பிடும்.
சரி, நீ கலப்புற மூடு.
என்னவா வம்பு வைக்க போற என்னன்னு தெரியல.
என்னவோ தெரியல உனக்கு. என்னடா?
நல்லா துவைக்கிறேன் இந்த ஆளு துணிய.
ஏண்டா நான் தோய்க்கிட்ட வந்துக்கிறேன்.
ஆ நான் நாலாம் சனிக்கிழமை தான் துவைக்கிறேன், இன்னைக்கு துவைச்சு கொடுத்துட்றேன்.
இங்க யாரு
ஆகட்டும்
வாங்கி ரொம்ப நாள் ஆகுது இல்ல, குளிர் விட்டு போடும்.
ஆ ஆகட்டும்.
யார் அவன்?
ஆ
அனுதினமும் கொலை கொள்ளை கற்பழிப்பு குணத்தை சகிக்க நாம் இருவரும் இப்போ எங்கு செல்ல வேண்டும்? ஏண்டா டேய் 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 எதுக்குடா?
ஏம்மா உன்னை வச்சுக்கணும் ஊரு ஊரா லோலு படுறேன் பாரு நானு.
ஏண்டா
யா அம்மா கேக்குற, ஊருக்கு முன்னாடியே வேனை வந்து செல்வராணி நாடகம் பண்ற வேனை வந்து நிக்க வேணான்றான். ஊருக்கு முன்னாடி எங்களை புச்சி தள்ளிக்கின்னு இறங்குறான். நாலாவது படிக்கிற பசங்களை கேக்குறான், டே பசங்களா கூத்தாடிக்க எங்க கோழிக்கறி ஆக்குறாங்கன்னு கேக்குறான். அந்த பசங்கிட்ட போய் அந்த மெத்த ஊட்ட காமிச்சிட்டு, ஏம்மா ஊருக்கு முன்னாடி போய் உக்காடுறான். வாய் இலை கொடுக்குறாங்க, சின்ன இலையா அந்த அக்கா கை ஊற்றி கீசு போடுறான். அவன் எம்மா சைஸுக்கிறானோ அம்மா அகழ்த்தி கேட்கறான் இலைய. எம்மா சாப்பாடு பேசன்ல இருந்து தர்றாங்க, வேணான்னு சொல்ல மாட்டான், கண்ணு நும்ச்சுக்கின்னு உக்காந்துங்கிறான். அந்த மொத்த சாப்பாடு தச்சு பிறகு ஆடா போங்க, ஏங்க போல சாப்பாடு தர்றீங்க அப்படின்னு கேட்கறான். அம்மா சாம்பார் பாக்கி எத்தாராங்க ஓனர் அம்மா, என்ன குழம்புன்னு கேட்டான். சாம்பார் பண்ணாங்க, சாம்பார் சாப்பிட்டா மந்தம் தட்டிக்குமா, கோழிக்கறி சாப்பிட்றானும்ப ஆ அது நெண்டிக்கினே இருக்கும். அம்மா சாப்பிட்டு வரான், எவ்வளோ லைட்டு போட்டு வச்சுக்குது, இந்த லைட்டு வெளிச்சத்துல பட்டா என்ன, கொட்டா முன்னாடி போய் இருட்டுல போய் படுத்துக்கிறான். ஊருக்காரு கூப்பிடுறாங்க, வா வாஜார மணி ஆகி போச்சு நாடகத்தை ஆறு மணின்னு கூப்பிடுறாங்க. நான் உள்ள கொட்டா முன்னாடி பின்னாடி பக்கம் போறேன். ஏம்மா இவன் பத்துங்கிறத பார்த்துட்டு நான் என்ன நினைச்சுங்கிறேன், ஓ பனை மரம் வெட்டி போட்டு வச்சுக்கிட்டு போறாங்க. ஏம்மா நான் மெரிச்சுக்கின்னு போறேன். உள்ள போ பூஜை போட்டு விசில் அடிக்கிறேன். ஊருக்கு முன்னாடி வந்து உக்காடுறான். நாங்க போடுற பவுடர் மொத்தம் இவன் மூஞ்சில வாரி பூசிக்கிறான். மேல ஜாக்கி எடுத்துன்னு வந்து பப்புனு வேசுக்காரனை கேக்குறான், நான் யாரு, நான் எந்த நாடு, என் பேரு என்ன, என் ஊரு என்ன, ஏன் மேல வரனா உக்கால போய் இவனுக்கு தெரியாது. இவனுக்கு பப்புனு வேசுக்காரன் சொல்லி கொடுப்பான், அதுக்கப்புறம் சொல்லன்னு பாக்குறானா. ஏம்மா முந்தா நேத்து பாண்டிச்சேரி பக்கத்துல நாடகம் நாடகம் ஆச்சு உக்காந்துக்கின்னு பஸ் ஸ்டாண்ட்ல கணக்கு போட்டுங்கிறேன்.
அதோட போலாம் வா.
நான் கொத்த பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கின்னு கணக்கு போட்டுங்கிறேன். எல்லாரும் டீ சாப்பிட சொன்னேன், எல்லாம் போய் டீ சாப்பிட்டுங்கிறாங்க. இவன் ஒண்டி தலை சொல்லிக்கிட்டு நின்னுங்கிறான். என்னடா வேணும்னு கேட்டேன். வாத்தியார் வாத்தியார் ஒரு ரூபா இருந்தா கொடுன்னு கேட்டான். நான் என்ன நினைச்சுக்கணா, ஏதோ சாக்லேட் வாங்குறதுக்கு கேட்கறான்னு ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்துட்டேன். ஏம்மா இந்த ஒரு ரூபாய் எடுத்துக்கணும் இவன் எங்க போறான்? இவன் எத்தனை கிழக்கிறான்னு எடை போறதுக்கு போறான் போல எனக்கு தெரியாது. பாண்டிச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல அஞ்சு அஞ்சு லைட் ஏறுது. ஏம்மா அந்த மிஷின் மேல போய் ஏறி நின்னுக்கிறான். ஏம்மா மிஷினே குமிரி போய்க்குது இல்லையம்மா. ஐயோ கடைக்காரன் என் கூட சண்டைக்கு வந்துட்டான். யார் என் மிஷின் மேல ஏறி நின்னுதுன்னு கேட்டான். நான் தீர்த்து சொல்லிட்டேன், ஐயா தப்பா நினைக்காத, எங்க கட்ட ரோடு மேய்க்கிற லோலர் ஒண்ணு இருக்குது, அதுதான் ஏறி நின்று இருக்கேன். என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பைன் கட்டி போன்றான். அவனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பைன் கட்டி மரணத்து பாண்டிச்சேரி பக்கத்துல தவளை குப்பம் நாடகம்.
டேய் டேய் வா போலாம் வா.
ஓ அம்மால பாக்ஸ் மேல ஏறிக்கும். தவளை குப்பம் நாடகம். வேனு ரிப்பேர் ஆகி போச்சு. சேர் ஆட்டோ கூப்பிட்டேன். முதல்ல ஏழு பேர் ஏற்றி அனுப்பிச்சேன். இன்னும் ஏழு பேர் இருக்கிறாங்க. ஆறு பேர் ஏறி உக்காந்துட்டாங்க. ஏழாவது ஆளு அவன் ஏறி உக்காடுறான். ஏம்மா மூணு டயரும் வெடிச்சு போச்சு ஏம்மா. ஐயோ ஏம்மா வேணா வச்சுக்கணும் லோலு படுறேன் பாரு. ஏம்மா கொட்டாவில் தண்ணியை தந்து வைக்கிறாங்க. நாங்க எல்லாம் சொம்புல குடிக்கிறோம். கனடா எத்தனை நாடு தாண்டி அம்மா சொல்லிட்டேன், உன்னை பத்தி சொல்லிட்டேன்.
ஆ என்னுடைய வீர திருமையை பாராட்டுகளை பெருமையாக சொல்லுவேன் நினைத்து பார்த்தால் ஏண்டா வந்த கதை போன கதையை பேசி கிடக்குறா.
ஆமாய்யா சொல்லிட்டேன்.
ஏண்டா தத்திரு பையன் தேடியா பையா என்ன ஒட்டுதா? சம்மாவணி கடை கடை துட்டுமா துட்டு.
ஆ என்னடா பேராஞ்சி மோடுற?
யாரு
என்ன என்ன சும்மா கம்பெனில
வந்தியா? ஒழுங்கா கேறியா?
என்ன என்ன
ஒழுங்கா கேறியா? அந்த ஓம் போட தெரித்தாடா அவனுக்கு.
என்னடா வாரி போடுற?
சத்தியமா சொல்ற, அந்த ஓம் போட தெரித்தாடா.
என்னடா?
வாதர் என்ற பேரு மட்டும்தான் உனக்கு.
ஆ ஆ
ஓம் போடுறன்னா அதை சுத்தி ஒன்பது போட்டு வச்சுக்கிறிய.
நீ தாண்டா ஊருக்கு ஊரு சொல்லிக்கிட்டு வர ஒன்பதுன்னு.
யாரு
அது தெய்வமா மதிக்கிறோம் நாங்க.
நீ தெய்வம் மாறிக்கிறீங்க? அப்படி ஊராரு உள்ள வரக்கூடாதுன்றான்.
ஆ ஆ ஆ
எப்பா எத்தாங்க இரநூறு ரூபாய் எத்தாங்க அதை வைக்கிறாங்களே கற்பூரம் அமைதியில ஏத்து உள்ள வச்சு வெடித்தான். யாருக்கிட்ட காட்டுற ஒரு சேட்டியா? டேய் சேகரா, டேய் இப்போது நாட்டில் நகரம் செல்ல வேண்டும்.
ஆ ஆமா.
ஏய் அனைத்துமே களவாடி விட்டு வருவேன்.
ஆ
இவரா சண்டைக்கு போய்ங்கிறாரு இப்போ. ஏய் புறப்பட்டு வாடா, போல வாடா.
ஆ ஓடியா ஓடியா.
ஆதே முழுத தனிய தனிய மழை அடிக்குதடி, இல்லாத வெள்ள வலிய வலிய ஜனவரி குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை குதடி, புதிய நிலவு வந்த மரத்தில் நின்று குரல் கொண்டு குதடி. ஆதே முழுத தனிய தனிய மழை அடிக்குதடி, இல்லாத வெள்ள வலிய வலிய ஜனவரி குதடி, நீல விழிகள் மயங்கி மயங்கி கதை குதடி, புதிய நிலவு வந்து மரத்தில் நின்று குரல் கொண்டு குதடி. கண்ண கண்ணாடி காதலன் பார்க்கையில் கைகள் பூமாலை தோளில் நின்று கேட்கையம்மா. காதலன் பார்க்கையில் கைகள் பூமாலை தோளில் நின்று கேட்கைய. போகுது போகுது இன்ப கனவுகள் அள்ளுது அள்ளுது தேனிலவு. ஓ ஆக முழுத தனிய தனிய மழை அடிக்குதடி, இல்லாத வெள்ள வலிய வலிய ஜனவரி குதடி. புண்ணிய செய்தியடிய நான் உன்னை அழகிய புன்னகை புரிந்தாயே புது முகம் அழகே. நான் உன்னை அழகிய தனல கருதாத தலைவாணி வாழ்கிய போகுது போகுது இன்ப கனவுகள் அழுத்தி அழுத்தி நீ நிகழ்வுகள். ஓ ஓ ஓ
வணக்கம் வணக்கம். எனது பெயரு ரோஜா. இந்நாட்டிலே ஏழை பெண்ணாக வாழ்ந்து வருகிறேன். எனது காதலனை சந்திக்க வேணும். ராஜா,
ஓடோடி வந்திருக்கிற உன் மாமன் உனக்காக.
ஆஹா. உங்களுக்கு
வசந்த முல்லை போல உன் முகம் பிரகாசமாக மின்னுகிறது.
அப்படியா?
வானத்து நட்சத்திரங்கள் போல
ஆஹா.
என்னப்பா
வந்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ, உங்களை எங்கெல்லாம் சந்திக்கிறேன் நானு?
உன்னை தேடி வந்ததுக்கு என்னுடைய நேரமே போய்விட்டது.
ஆ, அப்படியா?
ஆமா, இந்த மாமனை தேட விட்டு இது உனக்கு நியாயமாக இருக்கா?
நான் எங்கெல்லாம் சுத்திட்டு வந்தேன்? ஆ, யாரு நானா?
ஆமா,
நீங்க தான் என்ன எங்கெங்கெல்லாம் தேட வச்சீங்க தெரியுமா? மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, வாழைத்தோப்பு எல்லா இடத்துலயும் தேடிட்டு வரேன். உங்களை தான் காணும்.
கூவுற குயில சேவல பாட்டு படிக்குது பாட்டு, நீயும் மழங்க நான் கேட்டு நானே மழங்கின நானே.
குமுறகுயில குமுறகுயில சேவல பாட்டு மயங்குது பாட்டு மயங்குது கேட்டு மாமா நீயும் மயங்கிடலாமா மாமா நீயும் மயங்கிடலாமா. குமுறகுயில குமுறகுயில சேவல பாட்டு மயங்குது பாட்டு மயங்குது கேட்டு மாமா நீயும் மயங்கிடலாமா மாமா நீயும்
ஏ மனசு ஒரு நேரத்தில
என்ன ஏங்குதே
அந்த மேலையிலே
பாடுதே மாமா நீயும் மயங்கிடலாமா. ஊரகுயில செவல பாட்டு மயங்குது பாட்டு மயங்குது நீயும் மயங்கிடலாமா மாமா
கண்ணே, உன்னை பாட பாட எனக்கு இன்பம் போ தேன் தேன் போல் சொட்டுகிறது.
ஆஹா, அப்படியா தான்?
ஆமா, அதற்காக நேரமே போதா, நம் கால சூழல் கம்மியா இருக்கிறதுனால உன்னை தேடி வர்ணிக்கிறேன்.
ஆ, அதற்காக ஆ ஆ
போதுமா?
போதும்.
அடியேலே லங்கிலியே உன்னை தாராட்டம் இசை உன்னை பாடாத நாளும் இல்லையே.
பாடாத
என்னை தாராட்டில்லையே, பாடாத நேரமில்லையே, ராசாவே பாடாத நேரமில்லையே.
அம்மா,
சோலை குயிலுக்கு புல் பாட வந்திடும் ஒரு ராகம் பாடிடும்.
பாடல்
ஆனால் தமிழ பாட்டு எல்லாம் நாளே பாடிவிடும் இரவெங்கும் என் இலக்கிய என்னை தாளாட்டுகில்லையே, பாடாத நேரமில்லையே, ஏழாசாத்தி பாடாத நேரமில்லையே.
வசந்த தென்றல், மாலை நேர சூழல் நமக்கு ஒற்றுமையா இருக்கு.
ஆஹா, அப்படியா?
அதுக்கு நீயாக தென்றல் ஒரு பாட்டு பாடு, மாமனுக்காக ஒரு பாட்டு பாடு.
ஆ, அப்படி என்ன தெரியுமா என்னோட ஆசை சொல்லட்டுமா? நீ பூவெடுத்து வைக்கணும் பின்னால,
அப்படியா?
அத
பூமி எடுத்து பூமி எடுத்து வைக்கணும் பின்னாலே. ஏ மச்சா மச்சான் ஆசை வச்சா, ஏ மச்சா மச்சா ஆசை வச்சு உன்னுடன் என்ன பாட வச்ச பூமி எடுத்து வைக்கணும்.